ஹாய், ஹலோ, வணக்கங்க. நம்ம ஜம்புகேஸ்வரர் கோயில் திருவிழா வீடியோ தாங்க. ஃபுல் லாங் வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் then வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா பார்த்த ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஒரு டே ஃபுல்லாக எடுத்த கிளிப்ஸையும் சேர்த்து தான் உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். நந்தி, அதிகார நந்தி இருக்கார். கோயிலுடைய மெயின் வந்து ஜம்புகேஸ்வரர் சிவன் தாங்க இங்கே மெயின். முருகர் இருக்காங்க வள்ளி தெய்வானையோட. கோயிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போது கொஞ்சம் ரெனோவேஷன்லாம் போயிட்டுருக்கு. இந்த தேர் தாங்க இழுப்பாங்க தேர் திருவிழாக்கு. இந்த தேருக்கு பின்னாடி தான் மித்த தேர்கள் எல்லாமே இழுத்துக்கிட்டு வருவாங்க. இதுதான் மெயின் தேர். இந்த தேர் ரொம்ப அழகாகவே வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக பூக்களால் முருகரை உற்சவரை வந்து அலங்கரித்து ரெடியாக இருக்குது. மதியத்துக்கு மேலே தான் வந்து அந்த தேரை இழுப்பாங்க. காகபுஜண்டர் தியான மண்டபம் ஒன்று இருக்குங்க. இங்கே கொஞ்சம் ஒர்க்கு போயிட்டுருக்கு, ரெனோவேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் காகபுஜண்டர் வந்து ஒளி ரூபமாக எல்லாருக்கும் காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான இதெல்லாமே அங்கே இருக்குது. இந்த கோயிலில் வந்து நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா என்ன விஷயம் நீங்கள் வேண்டுறீங்களோ அது உடனே நடக்கும். ஒரு அந்த முதல் கிருத்திகைக்கு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை விட அடுத்த மடங்கு அந்த ம அடுத்த கிருத்திகை மாசி கிருத்திகை வர்றதுக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுனாலும் அதை வந்து அந்த முருகர் நிச்சயமாக கையில் உங்கள் கையில் கொடுத்துருவாரு. ஸோ நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் பார்க்குறேன், ஒவ்வொருத்தருடைய வேண்டுதல்கள் வந்து எல்லாருக்குமே நிறைவேறுது. ஸோ அதனால் இங்கே வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையுமே ஜாஸ்தியாகுது. கிட்டத்தட்ட இது எழுபத்தி ஏழாவது தீமிதி திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. பால் குடம் எடுப்பாங்க காலையில், அதுக்கப்புறம் வந்துட்டு தேர் இழுப்பாங்க. ஈவினிங் ஆனால் குண்டம் வளர்த்து யா எல்லாருமே அதில் தீ மிதிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு புது சடங்கு இங்கே இருக்குது. அது வந்து நான் வந்து எங்கள் ஊர் சைட்லலாம் கேட்டதில்லை, ஆனால் சென்னையில் தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். மிளகாத்தூளை அரைச்சி தண்ணியில் கலந்து அதை வந்து ஊற்றுவாங்க. அது ஒரு வேண்டுதல் இருக்குது இந்த கோயிலில். அங்கே நம்மளுடைய பாடி சிவன் கோயில்லையும் அது இருக்குது. இங்கேயுமே அந்த அந்த ஃபார்மால் அப்படி அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணி ரெடியாக இருக்குங்க. இந்த தேருங்க தாங்க மத்தியானத்துக்கு மேலே எல்லோரும் வந்து அவங்கவுங்க அலகு குத்திட்டு கயிறு குத்தி, கயிறு குத்துதல்னால் நம்ம ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்க, முதுகில் வந்து கம்பி மாதிரி சு எடுத்து அந்த க அது மூலிமா கயிறை வந்து இந்த தேரை இழுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இது மத்தியானத்துக்கு மேலே, மதியம் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு மேலே எல்லாமே இதெல்லாமே ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் போனார் இல்லையா, அந்த மாதிரி கம்பியெல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கயிறை வந்து மாட்டிடுவாங்க. அதன் மூலிமா தான் இந்த வண்டிங்களை இழுத்துட்டு போவாங்க. ரொம்ப அருமையாக ஒவ்வொரு சாமியுமே ரொம்ப அருமையாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு அந்த கலர் காம்பினேஷன், அந்த பூவோட இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. தங்க மயிலில் வந்து இருக்கார், மயில் வாகனத்தில்.
ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். பார்த்தீங்களா, செல்லக்குட்டியோடைய கட் அவுட்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக அங்கங்கே வச்சுருந்தாங்க. முருகனுடைய கட் அவுட்ஸ் அங்கங்கே பார்க்கும்பொழுது ரொம்ப நல்லா இருந்தது. நானும் எங்கள் ஃப்ரெண்டும் மத்தியானம் போயிருந்தோம் கோயிலுக்கு. அப்படியே ஒரு சின்னதாக கிளிப்பிங் எடுத்துக்கலாம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அங்கே அன்னதானம்லாம் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். மத்தியானம் இது வந்து நாலு மணிக்கு வந்து தேர் வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி தேர் போயிடுச்சு. நான் வந்து நடுவில் தான் போய் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்காக வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த தேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் அதை வந்து அவங்க எப்படி இழுத்துட்டு போகிறாங்கன்னு நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பார்ப்பீங்க. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அவங்களுடைய எல்லா ஃபோர்ஸையுமே வந்து கொடுத்து இழுத்துட்டு போகிறாங்க. வெயில் பார்த்தீங்கன்னா மார்ச் அஞ்சு சென்னையில் அடி தூள் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கால் அந்த சுடு சுட்டதுங்க. செருப்பு போட்டுட்டு போனாலே நமக்கு அப்படி வேர்த்துது, அப்படி இருந்தது. ஆனால் இவங்க எல்லாரும் காலையிலேருந்து இந்த வெயிலே போகிறாங்க. முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கடவுள் சக்தி அப்படிங்கிறது உண்மை, அது யாராலும் மறுக்கவே முடியாது. அந்த வெயில்லாம் வந்து அப்படியே கொதிச்சதுங்க. தண்ணியெல்லாம் ஊற்றிட்டே போனாங்க. இருந்தாலும் கூட த வெயில் சரியான வெயில் தாங்க அன்றைக்கி. இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நின்று அந்த சுற்றி போட்டுட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு தேராக போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கோஆர்டினேட் பண்ணிகிட்டே தாங்க போகிறாங்க. யாரும் யார் மேலேயும் இடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே வந்து பெரிய விஷயந்தான். சென்னைக்குள்ளே இப்படி ஒரு திருவிழா நடக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. ஆனால் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் முடியுதோ முடிஞ்சால் வாங்க. இதோட அடுத்த வருஷம்தான் திருவிழா. ஒரு தடவை வந்துட்டு போங்க, கோயிலுக்கு வந்துட்டு போங்க. நீங்கள் எப்போ வேணாலும் கோயிலுக்கு வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் நீங்கள் வந்து வேண்டிட்டு அந்த கோயிலை ஒரு பிரகாரத்தை சுற்றிட்டு ஒரு இடத்துல நின்று நீங்கள் வந்து மனசார வேண்டிட்டு போங்க. அந்த ஒரு மன நிம்மதியே வந்து உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போகும். மன நிம்மதி நிச்சயமாக இந்த கோயிலில் கிடைக்கும். பக்கம் தாங்க சரவணா ஸ்டோர், பாடி சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் அவ்வளோதாங்க, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. நீங்கள் பாடி சிவன் கோயில் வந்தாலும் கூட கொரட்டூர் சிவன் கோயிலுக்கு வரலாம், கொஞ்சம் தூரம்தான். வந்து கும்பிட்டு போங்க. பாருங்க, அழகாக சந்தனத்திலேயே வந்து பண்ணியிருக்காங்க முருகரை. ரொம்ப அருமையாக இருக்கார். ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நம் வாழ்வில் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு நாளுமே ஏறுமுகமாக அமைவதற்கு ஆறுமுகம் ஆறு முகத்தோனிடம் நாம் நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் மாசி கிருத்திகைக்கு மறந்துடாமல் கொரட்டூர் வாங்க. கொரட்டூர் முருகன் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்து வா ஒளி விளக்கு ஏற்றி வைப்பார். அது வந்து அது உறுதி, அது அறுதியிட்டு உறுதியிட்டு கூறலாம். எவ்வளோ பெரிய மலை மாதிரியான கஷ்டங்களை கூட நீங்கள் அவர் காலடியில் வச்சிட்டிங்கன்னா அது வந்து தும்சம் பண்ணிடுவார்.
இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக அடுத்து வந்து ஐராவத யானையோட வராரு பாருங்கள். அது மேலே முருகர். அந்த இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வெயிலில் வந்து சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. பட் ஆனால் வந்து பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது. யானை வந்து தும்பிக்கையில் தண்ணி பீச்சி அடிச்சுட்டே வர மாதிரி ஒரு டெக் இது பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. மயில் வந்து முருகரை சுற்றி சுற்றி வர மாதிரி ஒரு அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பசங்கள், சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த இந்த இது பார்க்கும்பொழுது ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க சிவாச்சாரிகள்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இந்த இந்த மியூசிக் வந்து அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருந்ததுங்க. கேட்கும்போதே வந்து மயில் கூச்சரிந்தது, அது கையெல்லாம் வந்து வைப்ரேஷனாகவே இருந்தது அந்த மியூசிக் கேட்கும் பொழுது. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு நாள் வந்து கோயில்லையே அவங்க எல்லாருமே வந்து ஸ்டே பண்ணி அந்த மாதிரி இருந்து தான் வந்து இந்த திருவிழா வந்து நடக்குது. ஸோ இங்கே பாருங்கள், குடும்பத்தோடு வராரு. சிவன் வராங்க, பார்வதி வராங்க, முருகர் வராரு. ரொம்ப அருமையாக ஜாலியாக ஒரு பக்கம் வந்து பிள்ளைங்கள்லாம் ஜாலியாக இருந்தாங்க. டிவோஷ்னலாக நம்மெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களும் அப்படி இருந்தாங்க. ஸோ முருகர் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லா விதமான விஷயங்களுக்கும் நமக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து அதை வாங்கிட்டே இருக்கலாம். அந்த தேர் வந்து சுற்றி வந்துடுச்சு. இது கொஞ்சம் தூரம் வந்து போகணும். நான் வந்து அவ்வளோ தூரம்லாம் பின்னாடி போக முடியாதுன்றதுனால கூட்டமாக இருக்குன்ட்டு நான் ஒரே இடத்துல நின்று நான் வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் வேல் குத்திருந்தாங்கங்க, எக்கச்சக்கமான பேர் இருந்தாங்கங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ண முடியுது, இல்லைன்னா லென்த்தி வீடியோவாக ரொம்ப பெருசாக போயிடும். நான் ஒரு சில இதெல்லாம் வந்து எடு ஆட் பண்ணலை. ரொம்ப நல்லா இருந்தது. காவடி எடுத்திருந்தாங்க, பால் குடம் எடுத்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து காவடி, பால் குடம் எல்லாமே எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி வந்து தெரு ஃபுல்லாக இந்த மாதிரி நடந்து வராங்க இல்லையா, தெருவில் வர வர வர்றவங்க எல்லாம் அவங்க இந்த மாதிரி ரொம்ப அந்த வெயிலில் வராங்களேன்ட்டு எல்லாருக்கும் தண்ணீர் கொடுத்தாங்க, நீர்மோர் கொடுத்தாங்க, பானகம், ஜூஸு, ஃப்ரூட்ஸு, அவங்கவுங்க என்னென்ன வேண்டுதல் வச்சாங்களோ. இப்போ நான் வந்து ஒரு விஷயம் வேண்டியிருந்தேன்னா எனக்கு அடுத்த வருஷம் அது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நான் வர்றவங்க எல்லாருக்கும் இது கொடுக்குறேன் அப்படின்னு நான் வே என்ன நினச்சேனோ அதை வந்து அந்த கிருத்திகை, அடுத்த கிருத்திகை வரும்போது எல்லாருக்கும் வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ ஏதோ ஒன்று நிச்சயமாக எல்லாமே நடக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நாங்கள் இந்த கோலாலம்பூர், மலேசியாலெல்லாம் நடக்கும்போது பார்த்தது தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ அந்த உடம்பெல்லாம் சின்ன சின்னதாக வேல் குத்திருக்காங்க. பார்க்கும்போதே எனக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப டிவோஷ்னலாக அப்படியே ஒரு மாதிரியா கண்ட்ரோல் பண்ணிட்டு நிற்கிற மணிக்கு இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. திருவிழா வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக நேற்று வந்து முடிஞ்சிச்சு.
ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமேங்க. பெரியவங்க சின்னவங்கன்னு ஒரு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லைங்க. இவங்க தான் வந்து வேல் குத்தணும், இவங்க தான் அலகு குத்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் வந்து குத்திருந்தாங்க. அப்படியே சார சாரையாக வந்துக்கிட்டே இருந்தாங்கங்க. சாயங்காலம் தெப்ப உற்சவம் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வான வேடிக்கையோடு ரொம்ப பலமாக இருந்தது. ப-, பட்டாசெல்லாம் செம்மையாக இருந்தது. ரொம்ப நேரமாக வெடிச்சிட்டே இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. பாருங்கள், முருகர் வந்து தெப்பத்துக்குள்ளே தனியாக அதுக்காக செட் பண்ணதில் சாமியை வச்சு உற்சவம் போயிட்டுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கூட்டம் பாருங்கள், கடை வீதியில் நிறைய கூட்டம், நிறைய கடைங்க, சின்ன பசங்களுக்கு பெரியவங்களுக்குன்ட்டு சாப்பிட்ற கடைங்க எல்லாம் நிறையா இருந்தது. எல்லோரும் வந்து அங்கங்கே கூட்டம் கூட்டமாக எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திருவிழா வந்து ரொம்ப நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. கூட்டம் தாங்க, சரியான கூட்டங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு இடத்துல நின்னோமா அது அப்படியே அந்த இடத்துலயே நின்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. ட லைட் டெ டெக்கரேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க தெப்பத்தில். இது பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே இந்த ரிச்சுவல்ஸ் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இவங்க எல்லோரும் நாங்கள் போகும்போது இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு மரிய மாலையெல்லாம் போட்டு மரியாதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் விரதம் இருந்தவங்க போல இருக்குது. அவங்க எல்லோரும் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, இது ஒரு பெரிய இரும்பு சட்டகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பெருசாக வந்து ஹீட் பண்ணாங்க. செம்மையாக ஹீட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து ஹீட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஹீட் பண்ணதை வந்து தக தகன்னு முதல்ல ஹீட் பண்ணுறாங்க. ஹீட் பண்ணிவிட்டு இவங்க கையில் கொண்டு போய் சந்தனத்தை கொடுத்து, இந்தா அது இந்த இதுதாங்க ஹீட் பண்ணுறாங்க. நல்லா ரெட்டிஷாக இருந்தது. செம்மையாக ஹீட் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இதை கொண்டு போய் அவங்க கைக்கு முன்னாடி வைக்கிறாங்க. அவங்க கையில் சந்தனம் கொடுக்குறாங்க. அத் அது அப்படியே வச்சு அது மேலே தடவி விடுறாங்க. இது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இது இதுக்கு பேர் ஏதாவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. உண்மையிலேயே இதெல்லாம் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப வந்து ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்தது. என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ மூலமாக இங்கே பாருங்கள். அவ்வளோ கொதிக்குதுங்க. ரெட்டிஷாக இருக்கிற அந்த இதில் வந்துட்டு அப்படியே கையில் அப்படியே வச்சு அப்படியே தட்டுறாங்க எல்லாமே வந்து. அதுக்கப்புறம் அந்த திருப்பி அந்த சந்தனத்தை அவங்கவுங்க எடுத்துக்கிட்டாங்க. அது ஹீட்டு, செம்ம ஹீட்டு, எல்லோரும் அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அது அது முடிஞ்சிச்சு. ஸோ தெப்ப உற்சவம் முடிச்சுட்டு முருகர் கோயிலுக்குள்ளே வந்துட்டாருங்க. கோயிலுக்கு வ உள்ளே வர்றதுக்கு வெளியில் நின்றுட்டுருக்காரு. ஸோ அப்போ வந்து ஒரு ஆட்டம், களியாட்டம் அப்படின்னு, அதாவது ஒரு ஆனந்த குத்தாட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லபடியாக எல்லா ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு ஹாப்பினஸ் மூடோடு அப்படியே முருகர் உள்ள கோயிலுக்குள்ளே போக போகிறாரு. ஸோ இது எல்லோரும் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு முருகனுடைய அருள் இருந்ததுனால தான் இந்த வீடியோ நான் இவ்வளோ பெருசாக லென்த்தாக போடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. மிக்க மிக்க நன்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எல்லோர் வாழ்விலுமே மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கட்டும் அவனுடைய அருளால். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.